வணக்கம்.
வணக்கம். நம்ம என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளத்துறையுடைய சஸ்பெண்ட் விவகாரம் இப்போ வந்து தமிழக காவல்துறையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. velladurai வந்து ஏற்கனவே திருச்சியில் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் வந்து எஸ்ஐயாக இருந்தார்.
பாலக்கரையில் ம்
ஆமாம், பாலக்கரையில் இருந்தார். அது கே கே நகரில் இருந்திருக்கிறார் அவர்.
ம்
அவர் இருக்கிற அதாவது அப்போ வந்து திருமாதி வந்து கமிஷனர் கம் டிஐஜி அவர் நம்ம திருச்சிக்கு அப்போ அவர் வந்திருந்தார்.
ம்
டிஜிபி ஆகி இப்போது போயிட்டார்ல, ஆமாம் ரிட்டையர்ட் ஆகிட்டார்.
ரிட்டையர்ட் ஆகிட்டார். ம்
அவர் இங்கே கமிஷனராக இருந்தப்போ எஸ்ஐயாக இருந்தார் velladurai. அப்போ வந்து ரவுடிசம் பெரிய லெவலில் நடந்தது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போதில் ஒரு கடுமையான ஒரு ரவுடிசம் இருந்தது.
ம்
அதனால் ஒரு ஒரு காலத்தின் கட்டாயமாக ரெண்டு என்கவுண்டர் நடந்தது. ஒன்று கோசிஜின் வந்து என்கவுண்டர், ஆமாம் பிச்சமுத்தும் வந்து என்கவுண்டராக பண்ணப்பட்டாங்க.
பிச்சமுத்து.
அதில் வந்து முக்கிய பங்காற்றியவர் velladurai.
ம் ம்
அதுக்கப்புறம் கம்யூனிட்டி அதாவது திருமதி சார் வந்து சென்னை போனார், ஜேசியாக போனார்.
ம்
சென்னை போகிறப்போ வெள்ளத்துறையும் கூட்டிகிட்டு போயிட்டார். அங்கே அங்கே போனப்போ அங்கே என்ன நடந்ததுன்னா அயோத்தி குப்பம் வீரமணியோட என்கவுண்டர் நடந்தது.
ம்
அதுக்கப்புறம் veerappan encounter, அதுலேயும் வெள்ளத்துறைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, அந்த டீம்ல அவர் இருந்தார் இருந்தார்
இருந்தார். அதனால தான் அவருக்கு வந்து ஆக்சிலரி ப்ரமோஷனே கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
அவருக்கு அது எஸ்ஐயாக இருந்தவர் டிஎஸ்பி ஆனார்.
ம் ம்
அந்த மாதிரி வந்தது. அப்படிப்பட்ட தமிழக காவல்துறையில் ஒரு இக்கட்டான நிலைமையிலெல்லாம் இருக்கிற போது ஒரு ரிஸ்க் எடுத்த ஒரு அதிகாரிக்கு இன்னைக்கு சஸ்பெண்டுங்கிறது வந்து ஒரு அதிகாரிகள் மத்தியில் இல்லை, கடை கடைநிலை ஊழியர்கள் மத்தியிலும் கூட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம்னா, ஒரு ரிஸ்க் எடுத்த ஒரு அதிகாரிக்கு இன்னைக்கு சஸ்பெண்ட் அப்படிங்கிறது வந்து சரியா இருக்குமா?
ம்
அதுவும் காரணம் என்னத்துக்கான சஸ்பெண்ட்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த ஒரு வழக்கு.
ம்
ஆல்வின் சுதன்கிற எஸ்ஐ வந்து குத்தி கொலை கொலை செய்யப்பட்டார். அந்த கேஸில் உள்ள ஒரு குற்றவாளி லாக்அப் டெத்தில் ஆகிறார். அதாவது கொக்கி குமார் லாக்அப் டெத் ஆகிறாரு. அந்த கேஸு சிபிசிஐடிக்கு போகுது. அந்த கேஸ் அப்படியே நிற்குது. சிபிசிஐடிங்க சிபிசிஐடி வழக்கு வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. இந்த நிலையில தான் நம்ம velladurai வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு. மே முப்பத்தி ஒன்று velladurai ரிட்டையர்ட் ஆகுறாரு. பட் முப்பத்தி முப்பதாம் தேதி என்ன பண்ணுறாங்க, அவருக்கு சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுத்துட்றாங்க. இதுதான் காரணம். என்னன்னு வச்சுங்களேன், முதல் நாளில் அதாவது முதல் நாளுக்கு முதல் நாள் சஸ்பெண்ட் செய்யப்படுறதுங்கிறது வந்து ஒரு நியாயம் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறாங்க தான் போலீஸ்காரங்க ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க.
இல்லை, அதாவது அரசு ஊழியர்கள் வந்து ஓய்வு பெறுறதுங்கிற நாள் வந்து அவங்க வீடுகளில் ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இருக்கும்.
கண்டிப்பாக
எல்லாரும் அன்னைக்கு உள்ள சாதாரண ஊழியர்கள்னா ஒரு பண பலன்கள், ஒரு கிஃப்ட்டு எல்லாம் வரும், எல்லாரும் வந்து பாராட்டுவாங்க, வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய விழாக்கள்லாம் நடத்துவாங்க. ஆனால் இவர் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் உள்ள சூழ்நிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, ரொம்ப எல்லாம் வருத்தமான.
ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்.
ஆனால் இத்தனைக்கும் இல்லை, அவர் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் தான் சர்வ் பண்ணியிருக்காரு.
முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் இல்லை சார் அது. சரி, இல்லை இல்லை பொதுவாகவே சொல்கிறேன் ஒரு
ஆமாம், இருபத்தி ஏழு வருஷம் தான் சர்வ் பண்ணியிருக்காரு. முப்பத்தி ரெண்டாவது வயசுல தான் அவர் வந்து எஸ்ஐ, டைரக்ட் எஸ்ஐக்கு ஜாயின் பண்ணுறாரு. ட்ரைனிங் போயிட்டு அவர் முடிச்சு வரும்போது முப்பத்தி மூணு வயசு. அதாவது முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே தான் அவங்க எஸ்ஐயா சேர முடியும். அதனுடைய ஏஜ் லிமிட் வந்து முப்பது, ஆமாம், ஏஜ் லிமிட் முப்பத்தி மூணு.
கடைசி கட்டம்
ஸோ அவர் கரெக்டான வயசுல வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. ஜாயின் பண்ணிட்டா நான் என்னன்னா இவரை திரிபாதி தான் இவரை கண்டுபிடிச்சாரு. இவர் குறி பார்த்து சுடுறதுல ரொம்ப கில்லாடியம். அதனால தான் இவருக்கு திரிபாதி அப்படியே மெட்ராஸுக்கு லிஃப்ட் பண்ணி கொண்டு போனது.
கொண்டு போயிட்டாரு.
அப்புறம் மெட்ராஸில் அவர் விஜயகுமார் இருக்கும்போது என்ன பண்ணாருன்னா, இப்படி நல்ல நல்ல ஆளுங்களெல்லாம் சேர்வு பண்ணும்போது அந்த வீரப்பனை சுட்டாங்க இல்லையா, அந்த கக்குன் ஆப்ரேஷன் லாஸ்ட் பண்ணாங்கல்ல, அந்த ஆப்ரேஷனில் டைரக்டாக இறங்குனவர் velladurai.
ஆமாம் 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 வெள்ளத்தில்
அந்த veerappan கூட்டாளிகளெல்லாம் சுட்டு கொன்னது. அந்த அளவு ஒரு திறமையான ஆளு. இவ்வளவும் அவர் காவல்துறைக்காக தான் பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
தனிப்பட்ட விரோதத்தில் யாரையும் அவர் சுட்டு கொல்லலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இப்படியெல்லாம் ஒரு சில இடங்கள்ல ரவுடிகளை வந்து நம்ம சுட்டு கொன்னா தான் அந்த இடத்த ஒரு அமைதி நிலைநாட்ட முடியும்னா வேற வழி இல்லை. அந்த மாதிரி கட்டங்கள்ல தான் அவர் பண்ணியிருக்காரு.
வேற வழி
ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையா அப்படின்னு இன்னைக்கு காவல்துறையில் உள்ளவங்க எல்லாம் கேட்குறாங்க. ஏன்னா இன்னொன்று என்னன்னா, ஓய்வு பெறுறதுக்கு முத நாளைக்கு யாரையும் சஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு உத்தரவே இருக்குது.
உத்தரவே. ஆமாம், உயர்நீதிமன்ற உத்தரவுங்கிறாங்க.
ஆமாம், அது திமுக உத்தரவே இருக்குது. அப்படி இருக்கும்போது இவரை எப்படி இது பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. திமுக கூட அப்படி ஒரு இதை சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. தே தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, இந்த மாதிரி அரசு ஊழியர்களுக்கு இது ஒரு பெரிய இடையூறா இருக்கும், அந்த நிலைமையை நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம்லாம் சொல்லியிருக்காரு.
தேர்தல் தேர்தல் அறிக்கையில பெரிய மன உளைச்சலான ஒரு ஏற்படுத்தக்கூடிய விஷயம்.
ஆமா, அதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மீறி இப்படி எப்படி நடந்ததுன்னு தெரியல. அதாவது அரசு ஊழியர்கள் எல்லாருக்குமே கான்ஃபிடென்சியல் ஃபைல்னு ஒன்று மெயின்டைன் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது அவங்கள பற்றின ரகசியங்கள், அவங்கள பற்றிய தகவல்கள்லாம் அதில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவரை பற்றின தகவல் இப்படி இவர் மேலே ஒரு குற்ற வழக்கு இருக்கு, அது இன்னும் முடிக்கப்படலைங்கிறத அவருக்கு முன்னக்கூட்டியே சொல்லி அதுல இருந்து அவரை ரிலீஸ் பண்ணியிருக்கலாம் உடன் உள்ள அதிகாரிகள் யாரும் நினைச்சிருந்தா.
இருக்கும் இல்லை சார், பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு என்ன, நீங்கள் இதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அப்போ அந்த கான்ஃபிடன்ஷியல் செக்ஷனில் நீங்கள் வந்து ஒப்பீனியன் கேட்பாங்க.
ம் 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 கொடுக்கலாமா?
இவருக்கு வந்து பதவி உயர்வு கொடுக்கலாமான்னா இல்லை இல்லை அவருக்கு ஏற்கனவே பெண்டிங் இருக்குது, அவர் மேலே சில கேசஸ் எல்லாம் இருக்குது, அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இவர் ரிட்டையர் பண்ண இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நடந்தக்கூடிய ஒரு விஷயங்கள்.
விஷயங்கள் அது இவர் விஷயத்துல நடந்துதான் என்னங்கிறது தெரியல.
இதை அவங்க பண்ணியிருக்கணும் சார். இல்லை, டிஜிபி வந்து என்ன சொல்கிறாங்க, டிஜிபி ஆஃபீஸ் வந்து அலௌ டு ரிட்டையர்டு அப்படிங்கிறத அவங்க ஆர்டர் போட்டாங்க, அவங்க அனுமதிட்டாங்க.
ம் அனுமதிச்சிட்டாங்க, ஓய்வு பெற அனுமதிச்சிட்டாங்க.
ஹோம் செக் ஹோம் செக்ரட்டரி தான் வந்து இது சம்மந்தமான டிஸ்கஸ் பண்ணதான் இவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க.
ஆ
நைட்டு பத்தரை மணி பதினோரு மணிக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம்.
ம் கட்டாயமா இருக்கு.
அப்படி ஒரு என்ன அப்படி என்ன தப்பு பண்ணாரு அப்படிங்கிறது தான் நீங்கள் போலீஸ்காரங்க எல்லாமே ஒரு பெரிய வருத்தத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அவங்க.
ம் இருக்குது.
ஆமாம், அதெல்லாம்
ஆனா இவரை பத்தி எல்லா இடத்துலையுமே சொல்றது நல்லதுதான், நல்ல தகவல்களை தான் சொல்றாங்க. ஆனா இது வந்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம், ஏன் இப்படி பண்ணிட்டாங்க, இதுக்கு சிலர் அரசியல் சாயம் பூசணும்லாம் நினைச்சாங்க. ஆனா அது அரசியல் எதுவும் இதுல குறுக்கிட்டதா தெரியல.
ஆமாம்
ஆனா அதிகாரிகள் மட்டத்துல கொஞ்சம் கவனக்குறைவுனால இந்த மாதிரி ஏற்பட்டிருக்குது. இவர் பெரும்பாலும் இவர் ஓரளவு நல்ல அதிகாரின்னு காவல்துறையில பேர் எடுத்தவர். இவரை மாதிரி அதிகாரிகளுக்கு இப்படி தண்டனை கிடைச்சதுன்னா நாளைக்கு ஒரு என்கவுண்டருக்கு ஒருத்தரை தயார் பண்ணா நாளைக்கு நமக்கும் vellaithurai கதை தான் வரும் போல்க அப்படின்னு யாரும் போக மாட்டாங்க.
இல்லை, இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பயே தேவையா?
ஆமா, அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதனால அரசுல மேல்மட்டத்துல இருக்கவங்க இதையும் கவனிக்கணும். நாளைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டா போலீஸ்காரங்க தன்னுடைய உயிரை பணையம் வச்சு தானே போறாங்க.
ஆமாம் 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 நூறு சதவீதம்.
அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? ஆமா, நீங்க அவங்க குடும்பம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கும் அதெல்லாம் யோசித்து பார்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம வெளியில ஆபீஸ்ல இருந்து ஒர்க் பண்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனா களத்துல நிக்கிறவங்க தான் அந்த பிரச்சனை தெரியும்.
உண்மைதான். அதான் நான் இல்லை, நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு சொல்கிறேன்.
ஸோ இது வந்து ம், ம்,
திருச்சியில் நம்ம நம்ம பார்த்துருக்கோம், velladurai எஸ்ஐயா இருக்கும்போது பார்த்துருக்குறோம். அதே மாதிரி அயோத்தி குப்பம் வீரமணி அந்த இதெல்லாம் வந்து ஃபேமிலிக்கே பெரிய த்ரெட்டனிங்கோட வா இருந்த காலகட்டம்.
இருந்தது இருந்தது ஆமா ஆமா.
அதே மாதிரி veerappan விஷயத்துலையும் அங்கே அங்கே நடந்த விஷயங்கள்லாம் கடுமையான ஒரு ஒரு கடுமையான சூழ்நிலையில தான் அவங்க ஃபேமிலி இருந்தாங்க.
அதாவது சினிமா பாணியில அவன் வீரமணி மிரட்டிக்கிட்டு இருந்தான். மெட்ராஸ் மக்கள் நிம்மதியா பெருமூச்சு விட்டதே அதுக்கு பிறகுதான். அதான் இன்னும் சொல்ல போனா சினிமா துறையில உள்ள பலர் உயிரை கையை விரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அயோத்தி ஆ ஆ கரெக்ட். பெண்கள்லாம் வந்து நடிகைகள் வந்து ஆமாம்
பெண்கள் நடிகைகள் எல்லாம் எந்த எப்போ நமக்கு என்ன நடக்கும்னு தெரியாத அளவுக்கு இருக்கும்போது இவர் தான் போய் வீரமணியை போட்டு தள்ளிட்டு எல்லாருக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சை கொடுத்தவர்.
இல்லை நிறையா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா என்கவுண்டருக்கு பல காரணங்கள் சொல்ல பல ஒரு கதைகள் சொல்லுவாங்க.
ம். ஆ.
ஆனால் ரியல் என்கவுண்டர் அந்த சம்பவம் வந்து கிட்டத்தட்ட police தேடிட்டு இருக்கப்போ வீரமணி அது என்ன பண்ணுவாரா, படகுல போயிடுறது.
ஆமா. ம். ஆமா ஆமா.
போயிட்டு ஏர்லி மார்னிங் வந்து வீட்டை ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு திருப்பி ஒரு பத்து மணிக்கு கிளம்பிடுறது.
ம்.
அவர் ஏற்கனவே அஞ்சரை ஆறு மணிக்கு கரெக்டாக அதை ஒரு போர்டில் வந்து போட்டில் வந்து இறங்கி ஒரு குறிப்பிட்ட டீ கடையில் வந்து டீ குடிச்சிட்டு இருப்பாருன்னு தெரிஞ்சு இன்ஃபார்மர் மூலியமாக தெரிஞ்சு கரெக்டாக அந்த டீ கடையில் நடந்த ஒரு என்கவுண்டர் தான் அயோத்தி குப்பி வீரமணியோட அப்படின்னு ஒரு ரூமர் சொல்லிட்டு இருக்குவாங்க.
ம். அதான் வழக்கமா என்கவுண்டர்னா புடிச்சு வச்சு சுடுறாங்க, புடிச்சு வச்சு சுடுறாங்க. ஆனா அது அப்படி இல்லை. வீரமணியை வந்து அதாவது ஒரு நேருக்கு நேரா போட்டு அடிச்சு காலி பண்ண அவங்க ஏரியாவில போய் காலி பண்ணாரு.
அவங்க அவங்க ஏ அவங்க ஏரியாலேயே போய் நடந்த ஒரு இது வந்து ஒரு
ஆனா அவருக்கு இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தா ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது.
இந்த அதிகாரிகள் அதிகாரிகள் இந்த விஷயத்துல வந்து இனி ஒரு நல்ல அதிகாரி பாதிக்கப்படக்கூடாதுங்கிற விஷயத்துல இதுல வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுத்தாதான் வருங்காலத்துல யாரும் இந்த மாதிரி பாதிக்கப்பட மாட்டாங்க.
ஒரு முடிவு எடுக்கணும், எடுக்கணும் பட மாட்டாங்க. அதுதான் நம்முடைய விருப்பமும் கோரிக்கையும்.
அதோட வே விருப்பம் கோரிக்கையும்.
ஆமா.
நன்றி, வணக்கம்.